Kuberan TV நேயர்கள் அனைவருக்கும் அநேக நமஸ்காரங்கள். சக்தி ஜோதிட குழுவின் சார்பாக மார்கழி மாத பலன்களை பார்ப்பதற்காக வந்திருக்கின்றோம். அடியேன் சக்தி சோமையாகிய நானும் டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவர்களும் ஆஸ்ட்ரோ KS Iyengar அவர்களும்.
இப்போ ஒவ்வொரு மாதமும் நாம் பலன்கள் பார்த்துக்கிட்டு வரோம். அதே மாதிரி இந்த பார்க்க போகிறது மார்கழி மாத பலன்கள். நிகழும் மங்களகரமான சோபகிருது வருஷம் மார்கழி 1ஆம் தேதி. அதுக்கு சரியான ஆங்கில தேதி அப்படின்றத பொறுத்தளவுக்கு 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை மார்கழி மாதம் பிறக்குது. நம்ம பொறுத்தளவுக்கு மாதங்களில் நான் மார்கழி ஆவேன்னு எம்பெருமான் கிருஷ்ண பெருமான் சொல்லியிருக்காரு. அப்போ இந்த பிறப்பு அப்படின்றது தனுர் மாத பிறப்பு அப்படின்னு சொல்லுவோம். இந்த தனுர் மாத பிறப்பு அப்படின்றது மிக மிக விசேஷமான மாதமா அப்படின்னாக்க விசேஷமான மாதம்னே சொல்லலாம். இப்போ இந்த காலகட்டங்களில் என்னென்ன விஷயங்கள் இருக்குது, அதே போல் என்னென்ன கோல்சாரம் இருக்குது அப்படின்றத ஃபஸ்ட்டு பார்ப்போம். இப்போ நமக்கு மார்கழி மாதம் பிறக்கிறது 17/12/2023 ஞாயிற்றுக்கிழமை. இந்த காலகட்டங்களில் அனைத்து விதமான ஆலயங்கள்லையும் முக்கியமாக பார்த்தோம்னாக்க பெருமாள் கோயிலில் பொறுத்தளவுக்கு தனுர் மாத பூஜை ஆரம்பமாகக்கூடிய காலகட்டங்கள் அப்படின்றது இந்த மார்கழி 1. தொடர்ந்து இந்த மார்கழி ஃபுல்லாகவே பஜனைகள் செய்யக்கூடிய காரியங்கள் இந்த காலகட்டங்களில் நடக்கும். ஒவ்வொரு பெருமாள் கோயிலும் ரொம்ப விசேஷமாக நடக்கக்கூடிய காலகட்டங்கள். இதுக்கு அடுத்தது 18ஆம் தேதி 12/2023 ஒரு முக்கியமான விசேஷ தினம். என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னாக்க எம்பெருமான் விநாயக பெருமான். விநாயக பெருமானை பொறுத்தளவுக்கு விநாயக பெருமானை அதிகமாக வணங்கக்கூடியவங்க நகரத்தார் சமூகத்தை சேர்ந்தவங்க. நகரத்தார் சமூகத்தை பொறுத்தளவுக்கு 94 வகையான நகரத்தார் இருக்கிறாங்க. அந்த 94 வகையான நகரத்தார்களுக்கும் உண்டானது அப்படின்றது நகரத்தாருடைய பிள்ளையார் நோன்பு அப்படின்றது அவங்க கடைப்பிடிக்கக்கூடியவங்க. காலங்காலமாக இந்த பிள்ளையார் நோன்பு கடைப்பிடிச்சிக்கிட்டு இருக்கிறாங்க. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 26/12 பௌர்ணமி வருது. இதில் என்ன ஒரு விசேஷம் இந்த பௌர்ணமியில் அப்படின்னாக்க மார்க்கண்டேயர் பிறந்த ஜெயந்தி, மார்க்கண்டேயருடைய ஜெயந்தி அன்னைக்கு தான் ஆரம்பமாகுது. அதுக்கு அடுத்து பார்த்தோம்னாக்க மிக மிக விசேஷமான தினம் அப்படின்றது சிவபெருமான் ஆருத்ரா தரிசனம் கொடுக்கக்கூடிய நாள் அப்படின்றது 27/12/2023. இதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க கேரளம். கேரளம் அப்படின்ற பொறுத்தளவுக்கு என்ன சொல்லுவோம் அப்படின்னாக்க கடவுள் பூமி அப்படிம்போம். அந்த கடவுள் பூமியை ஸ்தாபித்தது எம்பெருமான் ஸ்ரீ பரசுராமர். அவர் அவதரித்த நாள் அதுதான் கேரளம் ஸ்தாபமான நாள். அந்த நாள் அப்படின்றத பொறுத்தளவுக்கு 28/12/2023 வியாழக்கிழமை ஸ்ரீ பரசுராமர் ஜெயந்தி. அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னாக்க நம்ம எல்லாருமே எதிர்பார்க்கக்கூடியது தமிழ் இது ஆங்கில புத்தாண்டு பிறக்குது. 1/1/2014 பிறக்குது. அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க 11/1/2024 அன்னைக்கு அமாவாசை தினம். அது மட்டும் இல்லை, மக்களுக்கு எல்லாருக்கும் இதை வந்து வீரத்துக்கு புகழ் அப்படின்னு சொன்னாக்க எம்பெருமான் அனுமன் ஜெயந்தி, அனுமன் அவதரித்த நாள் அன்னைக்கு தான், ரொம்ப விசேஷமான நாள். அதுக்கப்புறம் பார்த்தோம் அப்படின்னாக்க 14/1/2024 அன்னைக்கு பழையன கழிதலும் புதியன புகுதலும் நம்மளுடைய தமிழர்களுடைய மாண்பு. அதாவது போகி பண்டிகை. அப்போ அந்த போகி பண்டிகை அன்னைக்கு அத்தனையும் பழசெல்லாத்தையும் நம்ம போட்டு போகி அப்படின்றது கொளுத்துறது, கொளுத்திட்டு அந்த புது தைப்பொங்கல் இடக்கூடிய நாள். அப்போ இந்த 14/1/2024 போகி பண்டிகை ஆரம்பமாகுது. இன்னைக்கு நம்ம இதுக்கு அடுத்தது இந்த மார்கழி பிறக்கிற அன்னைக்கு கோல்சாரம் எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாமா? கோல்சாரம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு மார்கழி பிறக்கிற அன்னைக்கு மேஷத்தில் எம்பெருமான் பிரகஸ்பதியான குரு இருக்கார். அதுக்கு அடுத்தது பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க ஆறாம் இடமான கன்னியில கேது பகவான் இருக்கார். அதுக்கப்புறம் ஏழாம் இடமான துலாத்துல சுக்கிர பகவான் ஆட்சி பெற்ற சுக்கிர பகவான் இருக்கார். அவரை தவிர விருச்சிகத்தில் பொறுத்தளவுக்கு ஆட்சி பெற்ற பெண் செவ்வாயும் புத பகவானும் இருக்கார். அப்ப இந்த மாதம் அப்படின்றது பொறுத்தளவுக்கு மார்கழி மாதம், தனுர் மாதம். அப்ப சூரிய பகவான் அங்கே இருக்கார். இதில் இன்னொன்று விசேஷம் அப்படின்னாக்க, இதில் முக்கியமானது என்ன அப்படின்னாக்க, வரக்கூடிய 20/12/2023 மாதம் பிறந்து 3 நாளில் நம்மளுடைய சனி பெயர்ச்சி திருநள்ளாறில் நடக்கக்கூடிய உண்மையான சனிப்பெயர்ச்சி அப்படிங்கிறது 20/12/2023 சனி பெயர்ச்சி. எந்த ராசியிலேருந்து எந்த ராசிக்கு போகிறாரு அப்படின்னாக்க, அவர் போகிறது மகரத்திலேருந்து அவிட்டம் 2ஆம் பாதத்திலேருந்து கும்பத்துக்கு அவிட்டம் 3ஆம் பாதத்துக்கு மிக பிரம்மாண்டமான பெயர்ச்சி இருக்கக்கூடியது இந்த மார்கழி மாதத்தில். அதுக்கு அடுத்தது பார்த்தோம்னாக்க ராகு பகவான் இருக்கிறது மீனராகு. மீனராகுக்கு இடம் கொடுத்தவர் குரு. அது கோதண்ட ராகுவாக இருக்கக்கூடிய இந்த கோச்சார காலகட்டங்களில் இந்த மார்கழி மாத பெயர்ச்சி நடக்குது. இதுக்கு அடுத்தது நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னாக்க, ஒவ்வொரு ராசிக்கும் என்னென்ன நற்பலன்கள் என்னென்ன கெடுபலன்கள் இருக்குது, எந்தெந்த நாள் எச்சரிக்கையாக இருக்கணும், எந்தெந்த நாள் நல்ல நாட்கள் இது பண்ணலாம் அப்படின்றத பார்ப்போமா?
ஐயா ஒரு நிமிஷம். அதாவது இந்த மார்கழி மாதத்தின் சிறப்பு அப்படின்னு பார்த்தலையானால், மார்கழி அப்படின்றது வந்து தட்சிணாயன புண்ணிய காலத்தின் கடைசி மாதம். இதற்கு அடுத்த மாதம் பார்த்தோம்னா உத்தராயணம் பிறந்துடுறது. உத்தராயணம்ன்றது வந்து ஒரு பகல் பொழுதாகவும், தட்சிணாயனம் மாலை பொழுதாகவும் இரவு பொழுதாகவும் தேவர்களுக்கு சொல்கிறது. அதனால் மார்கழி மாதத்தை வந்து பிரம்ம முகூர்த்த காலம்னு சொல்லக்கூடியது. அதனால தான் மார்கழி மாதத்தில் ரொம்பவும் அதிகாலையிலேயே எழுந்து திருப்பாவை, திருவெம்பாவை இதெல்லாம் சொல்லணும். திருப்பாவை 30 நாளும் வந்து இந்த காலகட்டத்தில் சொல்கிறதன் மூலியமாக நல்ல ஒரு ஏற்றமான விஷயமாக இருக்கும். இதில் திருவெம்பாவைக்குன்னு வந்து இந்த ஆருத்ரா தரிசனம் வரும் இந்த மாதம். அதிலிருந்து முன்னாடி 9 நாளைக்கு முன்னாடியிலேருந்து விரதம் ஆரம்பிச்சிருவா திருவெம்பாவைக்கு. இதுவும் வந்து கன்னியாஸ்திரிகள் பண்ணக்கூடியது ஒரு பெரிய விசேஷமாக, சுமங்கலிகள் பண்ணக்கூடியதும் பெரிய விசேஷமாக இருக்கக்கூடிய நாளாக இந்த மார்கழி மாதம் அமையிறது.
மார்கழி மாத பலன்கள்னு பார்த்துட்ருக்குறோம். அதில் வந்து இப்போ சிம்ம ராசியை பற்றி பார்க்க போகிறோம். இந்த சிம்ம ராசி அப்படின்னு சொல்கிறது மக நட்சத்திரம் 1 2 3 4 பாதம் கொண்டவர்களும், பூர நட்சத்திரம் 1 2 3 4 பாதம் கொண்டவர்களும், உத்தர நட்சத்திரத்தில் ஒரு பாதம் கொண்ட, ஆக இந்த 9 பாதங்கள் கொண்டது சிம்ம ராசி. இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு 6ஆம் இடத்துல இருந்த சனி வந்து ரொம்ப தைரியத்தையும் வீரியத்தையும் கொடுத்துட்டு இருந்தார். அவர் இப்போ 7ஆம் இடத்துக்கு போக போகிறார். அது ஒரு பக்கம். ரெண்டாவது, உங்களுடைய ராசிநாதனாகிய சூரிய பகவான் 5ஆம் இடத்துல இருக்கார். உங்களுடைய ராசிக்கு 5ஆம் இடத்து அதிபதியாகிய குரு 9ஆம் இடத்துல இருந்து 5ஆம் இடத்துல இருக்கிற சூரியனையும் பார்த்துட்ருக்கார். அது மிக மிக நல்ல விசேஷமான பார்வை அது. அதே போல் உங்களுடைய ராசிக்கு 9ஆம் இடத்து அதிபதியாகியவர் இப்போ தற்சமயம் ஆட்சி பெற்று போயிருந்தாலும் அவர் வந்து 27/12/2023 அன்னைக்கு அவர் வந்து ஆட்சி பெற்ற இருந்த செவ்வாய் வந்து 5ஆம் இடத்துக்கு போகிறார். அப்போது 9 கூடையவர் 5ல், 1 கூடையவர் 5ல், 5 கூடையவர் 9ல். இந்த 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 1 5க்கு உடையவர்களை குரு 9ஆம் பார்வையில் பார்க்கிறது அதை விட மிக மிக சிறப்பு. அதனால் இந்த மாதம் நீங்கள் என்ன நினச்சாலும் அதை வந்து செயல்படுத்தக்கூடிய மாதமாக இருக்கும். இது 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 போக இது பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கிறாங்க. அதாவது செவ்வாயும் குருவும் பரிவர்த்தனை யோகமும் பெற்றிருக்கிறாங்க. ஆக எல்லா வழியிலையும் பார்த்தீங்கன்னா இந்த மாதம் வந்து உங்களுக்கு மிகச்சிறந்த மாதமாக அமைஞ்சிருக்கு. அப்போது இந்த மிகச்சிறந்த மாதமாக அமைஞ்சிருக்கிறத பற்றி இந்த கிரக அமைப்பெல்லாம் நான் சொன்னேன். அது வந்து நல்லதாக தான் செய்ய போகுதுங்கிறதுக்கு நான் சொல்லிட்டேன். அதனுடைய விவரங்களை நம்முடைய டாக்டர் ஹரிஹர சர்மா ஐயா அவங்க சொல்லுவாங்க.
ஐயா நல்லா தெளிவாக சொன்னீங்க. ஃபஸ்ட்டு பார்த்தோம் அப்படின்னு சொன்னாக்க, 5ஆம் இடம் எப்போ ஒரு ஜாதகருக்கு வலுப்பெறுதோ அப்போ அவங்களுக்கு பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானம் வலுப்பெறுது. அதை தவிர பூர்வ புண்ணிய புத்திரஸ்தானாதிபதி அப்படின்றது புத்திரக்காரகன்னு சொல்லக்கூடியது பிரகஸ்பதியான குரு பகவான்.
அவரே உங்களுடைய ராசியை பார்க்குறாரா? கண்டிப்பாக பார்க்குறாரு. அப்போ சுய முயற்சியினால் இந்த காலகட்டங்களில் புதிய தொழில் தொடங்கக்கூடிய காலகட்டம்னு சொல்லலாம். அப்போ தொட்டதெல்லாம் தொடங்கக்கூடியது. இதுவரை அடிமை வேலை பார்த்துக்கிட்டு இருந்தவங்களுக்கு சுய தொழில் தொடங்கி ஏற்றம் கொடுக்கக்கூடிய மாதம் அப்படின்னு சொல்லலாமா? கண்டிப்பாக சொல்லலாம். சரி, இதை தவிர உங்களுடைய ராசி அதிபதி ராசிக்கு 5ல் பிரகஸ்பதியான குருவோட வீட்டில் இருக்கார். அவரே அவருடைய 9ஆம் பார்வையான விசேஷ பார்வையில் பார்க்குறாரு. இதுவரை திருமணமாகி ரொம்ப நாளாக சாமி எங்கள் ரெண்டு பேருக்கும் திருமணமாகி ரொம்ப வருஷம் ஆகி போச்சு, சந்தான பாக்கியம்ன்ற வம்சம் விருத்தி ஆகவே இல்லை அப்படின்னு நினச்சிக்கிட்டு இருந்த அத்தனை சிம்மராசிக்காரங்களுக்கும் வம்சம் விருத்தி ஆகக்கூடிய காலகட்டங்கள். ரொம்ப காலகட்டங்களாக ஏச்சும் பேச்சும் கேட்டுட்டு இருந்தாங்க. பெற்றவங்களாலேயும் சரி, மாமியார் மாமனாராலையும் கேட்டுட்டு இருந்தவங்க அத்தனை பேருக்கும் சுதந்திரம் எப்போதுமே இருக்கிறதுல குழல் இழுது யாழ் இழுது தன் மக்கள் குரல் கேட்கறது அப்படின்றது அது உண்டாகக்கூடிய காலகட்டம் அப்படின்றது இந்த காலகட்டங்கள். இதை தவிர பார்த்தோம் அப்படின்னாக்க ரெண்டாம் இடம் அப்படின்றத பொறுத்தளவுக்கு கேது இருக்கார். கணவன் மனைவிக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேறுபாடு வரத்துக்கான வாய்ப்புகள் உண்டு. ஏன் அப்படின்னாக்க இதுவரை 6ல் இருந்த சனி பகவான் 7ல் போகிறாரு, 2ல் கேது பகவானும் இருக்கார். அப்போ இந்த காலகட்டங்களில் யாரு கூடயும் வாக்குவாதம் விதாண்டாவாதம் செய்கிறத தவிர்த்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க பிரச்சனை இல்லை. எப்போதுமே விட்டு கொடுக்கணும்னு நினைக்கிறவங்க கெட்டு போகிறது கிடையாது, கெட்டு போகணும்னு நினைக்கிறவங்க விட்டு போகிறது கிடையாது. அப்போ நாமளே விட்டு கொடுக்குறவங்களா இருந்துட்டோம் அப்படின்னு சொன்னாக்க கண்டிப்பாக இந்த காலகட்டங்களில் குடும்பத்தில் மட்டும் இல்லை, பார்ட்னர் லைஃப் பார்ட்னரில் மட்டும் இல்லை, தொழில் செய்கிற இடத்துலையும் விட்டு கொடுக்குறவங்க கெட்டு போகிறது கிடையாது. அப்போ இந்த காலகட்டங்கள் மார்கழி மாதம் அப்படின்றது நல்ல மாதமா அப்படின்னா நல்ல மாதம். இதில் பொறுத்தளவுக்கு நம்ம ஜோதிட பலன்கள் எல்லாமே சொல்லக்கூடியது மெல்ல செல்லும் கிரகங்கள், விரைவாக செல்லும் கிரகங்களை வச்சு தான் பலன் சொல்கிறோம். விரைவாக செல்லக்கூடியது அப்படின்றது சந்திர பகவான் சற்றேறக்குறைய 2.25 நாளுக்கு. அதே போல் செவ்வாய், புதன், சூரிய பகவான் இவங்களை வச்சுக்கிட்டு பலன் சொல்கிறோம். அப்போ இந்த செவ்வாயுடைய பலன் என்ன சிம்மராசிக்கு, புதனுடைய மாறுறதுனால என்ன பலன் அப்படின்றத நம்மளோட அஸ்ட்ரோ KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா அற்புதமாக சொன்னீங்க. அதாவது செவ்வாய் பகவான் மிகப்பெரிய யோகர். 4ஆம் இடத்திற்கும் 9ஆம் இடத்திற்கும் உண்டான ஆட்சிநாதன்னு சொல்லக்கூடியவர். அவர் வந்து இந்த மாதம், அதாவது மார்கழி மாதம் பிறக்கும் பொழுதே 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்றிருக்கார். தாயின் உடல்நிலையில் நல்ல ஏற்றம், புதிய தொழில் அமையக்கூடிய வாய்ப்பு, புதிய வீடு மனை வாகனம் வாங்கக்கூடிய ஒரு பேருக்குன்னு ஒரு அட்வான்ஸாவது கொடுத்துட்டு வந்துடுவீங்க. வீட்டில் சுபகாரியம் நடக்கக்கூடிய காலகட்டம், முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுக்கு பார்த்தீங்கன்னா 8ஆம் இடத்துல ராகு பகவான், 9ஆம் இடத்துல ஓடிப்போனவனுக்கு 9ல் குருன்ற மாதிரி 9ஆம் இடத்துல குரு பகவான் இருக்கிறது பெரிய விசேஷம். உங்களுடைய ராசிக்கு 4ஆம் இடத்தில் ஆட்சி பெற்ற செவ்வாய் இருக்கிறதன் மூலியமாக பார்த்தீங்கன்னா வீடு மனை வாங்கக்கூடியது, அது தவிர வந்து இந்த லேண்டு, பேரன் லேண்டு வாங்கக்கூடியது, அதாவது நான் அக்ரிகல்ச்சரல் லேண்டுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரியான லேண்டெல்லாம் வாங்கக்கூடி இருக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது.
இந்த மாதத்தில் வந்து இந்த கிரானைட் பிஸ்னஸ் பண்ணுறவங்களுக்கு பெரிய ஏற்றம் இருக்கும். அரசியல், அரசு செல்வாக்கு இந்த காலகட்டத்தில் இருக்கிறவங்க கொஞ்சம் ஜாகிரதையாக இருக்கிறது ரொம்ப நல்லது. ஏன்னா 2ஆம் இடத்துல கேது பகவான் இருக்கார், சமசப்தமத்தில் வந்து சனி பகவானும் வந்துட்டார், 8ஆம் இடத்தில் ராகு மறைந்திருக்கார். அதனால் வந்து மறைமுகமான எதிரிகள் அதிகமாக வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. மறைமுகமான பணவரவு அதிகமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. 7ஆம் இடத்தில் வந்து சனி பகவான் ஆட்சி பெற்று போயிருக்கிறது வந்து கண்டிப்பாக எதிரிகள் நிச்சயமாக கை ஓங்கக்கூடிய காலகட்டமாக இந்த சிம்மராசிக்காரர்களுக்கு இருக்குது. பேச்சில் மிகுந்த கவனம் தேவை. இந்த சனி பகவான் இந்த 2.5 வருஷம் இருக்கிற வரலும் பேச்சில் ரொம்ப ஜாகிரதையாக இருங்க. எதுக்கு சொல்கிறோம்னா, பேச்சில் விட்டுட்டிங்கன்னா அது வழியாகவே அடுத்தவர்கள் தவறாக புரிந்து கொண்டு அதன் வழியாகவே பிரச்சனையை கொடுப்பார். உங்களுடைய ராசிக்கு பார்த்தோம்னா 4ஆம் இடத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய் பகவானும் 5ஆம் இடத்துக்கு போகிறார். குருவின் பார்வையில் வந்து பரிவர்த்தனை யோகம் அமையிறது பெரிய ஏற்றம். நான் 5ஆம் அதிபதியும் 9ஆம் அதிபதியும் பரிவர்த்தனை யோகம் பெறுறது அப்படின்றது வந்து ஒரு திரிகோணாதிபதி இன்னொரு திரிகோணத்துக்கு போய் இருக்கிறதும் சரி, திரிகோண பரிவர்த்தனை இருக்கிறதும் சரி, உங்களுக்கு எல்லா விதமான அதிர்ஷ்டங்களும் வந்து சேரும். மூதாதையர்களின் ஆசீர்வாதம் நிச்சயமாக இருக்கும். எதை தொட்டாலும் வெற்றி மட்டுமே நிச்சயம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். வெளிநாடு போகக்கூடிய பாக்கியம் நிச்சயமாக வரும். படிப்பிற்காக வீட்டை பிரிந்து செல்ல வேண்டிய காலகட்டமாக இருக்கும். புதிய வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மறைந்து இருக்கக்கூடிய காலகட்டமாகவும் இருக்கும். ஏன்னா 8ஆம் இடத்துல ராகு இருந்தார்னா உங்களை மறைவு ஸ்தானத்திற்கு கொண்டு போய் அதன் மூலியமாக பெரிய ஏற்றத்தை கொடுக்கக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேயானால் புத பகவான் உங்களுடைய ராசிக்கு 2ஆம் அதிபதி 11ஆம் அதிபதினு சொல்லக்கூடியவர், அதாவது தனஸ்தானத்திற்கு அதிபதி, லாபஸ்தானத்திற்கு அதிபதி, அவரே போய் 4ஆம் இடத்துல இருக்கார். உங்களுக்கு நீங்கள் வந்து வாங்கக்கூடிய வீடு, அதாவது இந்த பில்டர் விற்கிறவங்க இருக்காங்க இல்லையா, ரியல் எஸ்டேட் பில்டர்ஸ் எல்லாம் இருக்காங்க இல்லையா, இவ்வளோ நாளாக வந்து வீடு விலை போகலை விலை போகலை விலை போகலைன்னு சொல்லிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் ஜாக்பாட் அடிக்கிற மாதிரி இருக்கும். இந்த மாதத்தில் வந்து ஒரு 5000 ரூபா சதுரடி இருக்கிறதெல்லாம் 7000 ரூபா போக ஆரம்பிச்சிடும். அந்த அளவுக்கு பெரிய ஏற்றத்தை காணக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமைய போகிறது. இந்த மாதத்தில் உங்களுடைய முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். ஏன்னா சுக்கிர பகவான் 3ஆம் அதிபதி 3ஆம் இடத்தில் ஆட்சி பெற்று சுபரனுடைய பார்வையில் இருக்கிறது பெரிய விசேஷம். 25 12ஆம் தேதி 12/2023 அன்னைக்கு அவர் 3ஆம் இடத்திலிருந்து 4ஆம் இடத்துக்கு போகிறதுனாலையும் சில சில பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் நிச்சயமாக உண்டு. ஏன்னா அவர் செவ்வாய் வீட்டில் போய் உட்கார்றது அந்த அளவுக்கு விசேஷம் கிடையாது. இந்த முயற்சி ஸ்தானாதிபதி முயற்சியில் இருக்கும் பொழுதும் சரி, முயற்சிகள் எல்லாவற்றிலும் வெற்றி அடையும்னு சொல்கிறோம். சில காலங்களில் வந்து முயற்சிகள் சில தள்ளி வைக்கிறது நல்லது அப்படின்றத சொல்கிறோம். அந்த முயற்சிகளை தள்ளி வைக்க வேண்டிய காலங்கள் என்னென்ன அப்படின்றத பற்றி நம்ம ஐயா கிட்ட கேட்போம்.
ரொம்ப அற்புதமாக விளக்கமாக தெளிவாக சொன்னீங்க. இப்போ இந்த சிம்ம ராசிக்காரர்கள் அப்படிங்கிறது அவங்களுக்கு சந்திராஷ்டம தினங்கள் அப்படிங்கிறத சொல்கிறோம். அந்த சந்திராஷ்டம தினங்கள்ங்கிறது வந்து மார்கழி மாதத்தில் 4ஆம் தேதியும் 5ஆம் தேதியும் வருது. அது ஆங்கிலத்துக்கு என்ன தேதி அப்படின்னு பார்க்குற போது 20/12/2023 புதன்கிழமையும் 21/12/2023 வியாழக்கிழமையும், இந்த 2 நாட்கள் வந்து உங்களுக்கு சந்திராஷ்டம தினங்களாக வருது. அதனால் வந்து புதிய முயற்சிகள் எதுவாக இருந்தாலும் அதை வந்து மாற்றி அமைச்சிக்கிறது, வேறு நாளாக மாற்றிக்கிறது சால சிறந்ததாக இருக்கும். அதே போல் வெளியூர் வெளிநாடு பயணங்கள் செய்வதையும் அந்த 2 நாட்களை தவிர்த்துட்டு மாற்றிக்கிறது நல்லது. மேற்கொண்டு இந்த மாதம் வந்து தனுர் மாதம் அப்படின்னு சொல்லக்கூடியது. தனுர் மாதங்கிறது வந்து இந்த எல்லா ஆலயங்கள்லேயுமே பூஜைகள்னு நடக்கும். அதாவது காலையில் 4 மணிலேருந்து 6 மணிக்குள்ளரே மார்கழி மாதம் சிறப்பு பூஜைகள் எல்லா கோயில்கள்லேயும் பண்ணுறாங்க. அதில் வந்து உங்களுக்கு வீட்டுக்கு அருகாமையில் இருக்கிற கோயில்களில் இந்த 30 நாளுமே போய் தரிசனம் பண்ணிட்டு வர்றது ரொம்ப நல்லது. அவசியமாக வந்து உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு மாத்திரம் இதில் சிவ ஆலயங்களில், பெரிய இடங்களில் உள்ள சிவ ஆலயங்களில் போயிட்டு உங்களுடைய நட்சத்திரத்தன்னைக்கு உங்கள் பேரில் அபிஷேகத்துக்கு கொடுத்துட்டு அந்த அபிஷேகத்தையும் பார்த்துட்டு அந்த தினங்களில் நீங்கள் பண்ணிக்கினீங்கன்னா இந்த மாதம் முழுவதுமே உங்களுக்கு சிறப்பாக இருக்கும். மேற்கொண்டு இந்த மாதம் எப்படித்தான் இருக்கும் அப்படிங்கிறத கன்க்ளூஷனாக நம்முடைய KS Iyengar அவங்க சொல்லுவாங்க.
ஐயா, சிம்மராசியை பொறுத்தவரையிலும் 7ஆம் இடத்தில் சனி பகவான் வர்றதுனால உடல் நலத்தில் சற்று கவனம் தேவை. இருந்தாலும் குருவின் பார்வை இருக்கிறதுனால ஓரளவுக்கு பிரச்சனைகள்லேருந்து சால்வ் ஆகும். எதிர்பாலினத்தவர் மூலியமாக பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்பு உண்டு. நண்பர்கள் வட்டாரங்கள் மூலியமாகவும் சரி, பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ்லையும் சிறு சிறு தொய்வுகள் இருக்கக்கூடிய காலகட்டம். புதிய வீடு மனை வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். குழந்தை பிராப்தி ஏற்படக்கூடிய காலகட்டம். திருமணமாகி ரொம்ப நாள் வந்து குழந்தை பிராப்தி இல்லாதவர்களுக்கு குழந்தை பிராப்தி ஏற்படும். வெளிநாடு போய் படிக்கக்கூடிய பிராப்தம் உண்டு. 9ஆம் இடத்தில் குரு பகவான் இருந்து அவரே 5ஆம் இடத்தினுடைய பரிவர்த்தனையும் இருக்கிறதுனால கண்டிப்பாக குழந்தைகள் மூலியமாக பெரிய ஏற்றம் கிடைக்கும். குழந்தை மூலியமாக பெரிய உங்களுக்கு பதவி புகழ் அந்தஸ்து கௌரவம்லாம் வரக்கூடிய காலகட்டமாக இந்த மாதம் அமையிறது. இந்த மாதத்தில் பார்த்தாலேனால் உங்களுடைய பேச்சில் ரொம்பவும் கவனமாக இருக்கிறது நல்லது. முயற்சிகள் அனைத்தும் வெற்றி பெறும். உங்களுக்கு பணவரவிற்கு பஞ்சம் இருக்காது. வீட்டிற்காக வந்து அலங்கார பொருட்கள் வாங்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும்.
தந்தையின் உடல்நிலையில் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கும். தாயின் உடல்நிலையிலும் நல்ல ஒரு ஏற்றம் இருக்கக்கூடிய காலகட்டமாக இருக்கும். மொத்தத்தில் பார்த்தீர்களேயானால் இந்த சிம்ம ராசிக்காரர்களுக்கு மார்கழி மாதம் ஒரு பொன்னான மாதமாகவே நிச்சயமாக இருக்கும் அப்படின்னு சக்தி ஜோதிட குழு சொல்லுது. நன்றி, நமஸ்காரம்.
ஸ்ரீ குபேரன் டிவியை பார்த்தமைக்கு நன்றிகள். மேலும் இது போன்ற தகவல்களை தெரிந்து கொள்ள ஸ்ரீ குபேரன் டிவியை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் செய்யுங்கள்.